சென்னையில ஃபுட் சேஃப்டி ஆபீசரா இருந்த சதீஷ் அவர்களை டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ஹெல்த்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. தர்பூசணியுடைய கலரையும் ஸ்வீட்டையும் அதிகரிக்க வியாபாரிகள் அதுல ஒரு இன்ஜெக்ஷன் ஒண்ண போட்டு கலரையும் ஸ்வீட்டையும் அதிகரிக்க செய்யறாங்க அப்படின்னு இவர் பதிவிட்ட வீடியோ ஒண்ணு சமூக வலைதளங்கள்ல வைரலாகவே, நம்ம தமிழ்நாட்டுல 10 ரூபாயில இருந்து 15 ரூபாய்க்கு விற்பனை ஆயிட்டு இருந்த தர்பூசணியுடைய விலையானது பாத்தீங்கன்னா இன்னைக்கு 3 ரூபாயில இருந்து 5 ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆயிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி விவசாயிகளுக்கிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்திச்சு. இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கிறத பார்த்து சதீஷ் அவர்கள், நாங்க எந்த விதமான கலப்படம் செய்யப்பட்ட தர்பூசணியையும் கைப்பற்றல, தர்பூசணியை எப்படியெல்லாம் கலப்படம் செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்துற நோக்கத்துலதான் அந்த வீடியோவை நான் பதிவிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இன்னொரு விஷயத்தையும் அவர் சொன்னாரு. நம்ம தமிழ்நாட்டுல விளையும் தர்பூசணியை தாராளமா நீங்க சாப்பிடலாம், அது ஆரோக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு அவர் சொன்னாரு. என்னதான் இதுக்கு அவர் விளக்கம் கொடுத்தாலும் இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல தர்பூசணியில விலையானது பாத்தீங்க அப்படின்னா பெருமளவுல நம்ம தமிழ்நாட்டுல சரிஞ்சிருச்சு. தர்பூசணியுடைய விலையானது 3 ரூபாயில இருந்து 5 ரூபாய்க்கு விற்பனை ஆகி வர்றதுனால நிறைய விவசாயிகள் கவலை அடைஞ்சிருக்காங்க. அரசாங்கம் விவசாயிகளுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்ற குரல்களும் ஆங்காங்கே எழுந்து வருது. விவசாயிகளுடைய இந்த கஷ்டமான சூழ்நிலையில பொதுமக்களாகிய நாம எல்லாம் விவசாயிங்க கூட நின்னோம் அப்படின்னா அவங்களுடைய நஷ்டத்தை நம்மளால ஈஸியா ஈடுகட்டிட முடியும். நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த வீடியோவை நீங்க இது வரைக்கும் பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க கடைக்கு போகும்போது ஒரு தர்பூசணியை வாங்கிட்டு வந்து வாங்கிட்டேன் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. உங்களை பார்த்து நிறைய பேர் போட ஆரம்பிப்பாங்க. இதோட மட்டும் நிறுத்தாம இந்த வீடியோவை ஒரு 100 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க ஸ்டேட்டஸ்ல வைங்க. நிறைய பேர் பார்த்துட்டு அவங்களும் அதை செய்ய ஆரம்பிப்பாங்க. நிறைய பேர் செய்ய ஆரம்பிச்சாங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு நாம செய்யற சின்ன உதவியா இது இருக்கும். இதே மாதிரி நிறைய தகவல்கள் உங்களுக்காக நம்ம Varam Mart சேனல்ல காத்திருக்கு. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்த நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.